இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் ஜூலை மாதம் இயேசுவின் திரு ரத்தத்தை ஆசிர்வாதமாய் நமக்கு கொடுக்கிற இந்த மாதத்தினுடைய அருள் ஆசிரியரை பெற்றுக்கொள்ளுகின்ற இவ்வேளையில் புதன்கிழமை செம்மன் துயருளானந்தருடைய நவநாளில் ஒன்றிணைந்து சுபிப்போமாகு தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை வீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய தூயாவியாரின் பெயராலே புகழ் நிலையே தூய்மை Make me, make Thank yeah. ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் கருத்தாங்கினார் அருள்மிகு பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக பெயரு பெற்றவரே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் போமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெயரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய பேரு பெற்றவரே இரவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டுக்கல்லும் வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவைற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தோயே இறைவனின் தாயே பாவையிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலோ வேண்டிகல்லோவே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளோம் இறைவா ஒரு மகன் மனிதனானதை உம்முடைய வான வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது பொழிய உம்மை மன்னாடுகிறோம் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்போ எப்பொழுதோ வேண்டும் இருப்பதாக ஆமேன் மாலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சிபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றிட்டு மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக பொது கருத்துகளுக்காகவும் வேத போது கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் செம்மன் தூய அருளானந்தருடைய நவநாளை சிறப்பிக்கின்ற இந்த வேளையில் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க ਵਾਲਗੇ ਵਾਲਗੇ மண் துயரானந்தருடைய நவநாள் புத்தகம் பக்கம் பதிமூன்றை எடுத்துக்கொள்வோம் கொள்வோம் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் துயரானந்தரே எங்களுக்கு உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் செம்மன் ஆனந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ள செம்மன் ஆனந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ள செம்மன் ஆனந்தரே உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளா செம்மன் துயரானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் இறைபகேசுவேன் விசுவாசாட்டி அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியோர் மண்ணில் ரத்தம் சிந்தி மரித்து இயேசுவோடு இன்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானதரே தூய வாழ்வின் மாதிரியே ஏழைகளின் ஆதரவே நம்பிக்கை வாழ்வின் வழித்துணையே உமது வீர விசுவாச வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகிறோம் இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் உமை தேடி வந்துள்ளோம் பாவியிலாகிய எங்களுக்காக மருமை தந்தையிடம் மன்றாடும் நாங்களோ உம்மை போல இயேசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக தீட இறைவனை மன்றாடும் ஓமை நம்பி வந்த எங்களை கைவிடாதேயும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாக உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உமை போற்றுகின்றோம் இறைவா உமை போற்றுகின்றோம் எமக்கு நல்ல வாழ்வை தந்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் எம் தொழில் முயற்சிகளை ஆசீர்வதித்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம் செய்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா தம்மை போற்றுகின்றோம் மன கவலையை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் நோயால் வாடியபோது போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக தனிப்பட்ட வாழ்வு நாம் பெற்றுக்கொண்டு அனைத்து நன்மை தினங்களுக்காய் மோனமாய் நன்றி கூறுவோம் அன்பார்ந்தவர்களே செம்மன் தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாக அல்வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் துயரளானந்தரின் பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை எடுத்துரைத்து மண்டாடுவோம் இந்த மண்டாட்டுக்களை வழிநடத்துகின்ற ஆறு நபர்கள் திருப்பிடத்தின் மையத்தில் வணங்கி பீடத்தில் இருக்கின்ற வாசக மேடைக்கு வந்து வழிநடத்த அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் உங்களுடைய பதில் வார்த்தைகள் செம்மன் தூய அருளானந்தரன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் செம்மன் தூய அருளானந்தன் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலாம் திருச்சுபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசீர்வதித்து இறை ஆட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆர்வமுடன் உடைத்து நற்செய்தியின் தூதுருளாக திகழ வழி நடத்த வேண்டும் என்று செம்மன் தூய அருளான் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானது வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களை ஆசிர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவைகளை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூயானந்தரின் வேண்டுதலால் வேண்டுதலால் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக திகழவும் இளைஞர்கள் உன் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தெரிந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் மன்றாட்டை பக்தர்கள் அனைவரையும் அர்ப்பணித்து மன்றாடுகின்றோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சல்களையும் குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை வரத்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டரலாம் உடல் நோயினால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகின்றோம் அவர்கள் அனைவர் மீதும் உமது கருணியை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டுமென்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் மன்றாடுகின்றோம் செம்மன் தூயரலான் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருக்கலாம் இந்நவ நாளில் பங்கு பெறும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளாந்தரின் வேண்டுதலால் இறைவா உண்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூயரலான் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டிருக்கலாம் நமது தனிப்பட்ட விண்ணப்பங்களை மௌனமாகி சமர்ப்பிப்போம் சிறப்பாக குடும்ப ஆசிர்வாதத்திற்காக குடும்ப சமாதானத்திற்காக சுபிக்கிற வேளையிலே இறைவன் குடும்பத்தில் உள்ளவர்களை நோய் நொடிகள் வேதனைகள் தடுமாற்றங்களிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று நாம் சுபிப்போமாக குழந்தை வாக்கியத்திற்காக வண்டாடுகின்ற தம்பதியர்கள் திருமண ஆசிர்வாதத்திற்காக தடைகள் நீங்கி திருமணம் நடைபெற வேண்டும் என்று மன்றாடுகின்ற பிள்ளைகளுக்காய் உறக்கமாய் மன்றாடுகின்ற இவ்வேளையிலே குழந்தைகள் பிள்ளைகள் இளைஞர்கள் தங்களுடைய படிப்பு எதிர்காலம் வாழ்க்கை மற்றும் வேலைவாய்ப்பு தொழில் முன்னேற்றம் என்று ஒவ்வொரு நிலையிலும் படிப்படியாக உயர தேவையானவர்களுக்காய் மன்றாடுவோம் புதிய இல்லிடம் புதிய நிலம் வாங்கி ஆசீர்வாதத்தை பெற வளமையை பெற காத்து கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பங்களையும் அவருடைய எண்ணங்களையும் செம்மண் துயிரந்துடைய தெய்வீக பரிந்துரையினால் ஆண்டவரிடம் அர்ப்பணிப்போம் விண்ணுலைகள் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பருக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலைகள் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் எங்களுக்கு தாரோ எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது எங்கள் குற்றங்களை மன்னியோம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளோம் ஓமே அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டு பெரும் உடனே பெண்களுக்குள் பெயர் பெற்ற பண்ணுகிறேன் உம்முடி திருவயிற்றின் கண்ணியாக இசுவம் பெற்றவரே பெற்றே தோயே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதோ எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கள்ளோம் ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாபிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக ஓமேன் எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்சீரி போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவை வளர்த்தெடுக்க செம்மன் ஆனந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு வேண்டும் வேண்டுமென்று செம்மன் துயரலானந்தர் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவராயது ஈசு கிறிஸ்து வழியாக உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றோம் ஓமே விளந்தால் படியிடுவோம் நோய்காளிகளையும் வந்திருக்கின்ற சிவம் ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு ஆண்டவராக இசு உங்களோடு இருப்பாராக ஓமிருப்பாக நீங்க கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுவோம் ஆண்டவரே உடலோயால் வருந்தோ உமத ஓழியரை பாரோ நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரோம் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை மண்டாடுகிறோம் ஆமேன் இறை ஆசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீரு போலகில் வாழ்ந்தபோது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நர்சுகம் அளித்தீரே உடல் மன நோயால் வருந்தோம் எம்மை கண்ணோக்கி அறலாம் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்கள் அறிய செய்தோயன் வேண்டுதலாலும் பெற்றவர்களாக விளங்கிட இயேசு கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுபனவாகு உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாகு அண்டவரை உமது துருப்பெயரின் மகிமை இவர்களிடம் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்த ஒப்பற்ற சாட்சியான செம்மன் தூயரளானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்குள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராகு கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க அனைவரும்போம் செம்மன் துயரிலானந்தருக்கு பாடல் பாடி திருப்பலியை துவங்குவோம் மரவ நாட்டின் மங்கள தீபம் எங்கள் காவல்து